Welcome to Nathiya channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் ரெசிபி தான் கொண்டு வந்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா அரை கிலோ பார்லி அரிசி, அப்புறம் ஒரு ஐம்பது கிராம் சீரகம், சீரகம் மிளகு ரெண்டும் சேர்த்து ஐம்பது கிராம். இதை போட்டு பொன் வறுவலாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தீயை விடாமல் ஸ்லோவில் வச்சு இதை வந்து நல்லா வறுக்கெடுக்கணும். நல்லா வறுத்துட்டே இருக்கும்போது தீயவும் விடக்கூடாது. இந்த பார்லி அரிசி பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, உடம்புக்கு நல்லா புத்துணர்ச்சியும் தரும். இது பார்த்திங்கன்னா அந்த காலையில் வெறும் காலையில் வந்து டிஃபனுக்கு பதிலாக நம்ம பார்லி அரிசி கஞ்சி குடிக்கலாம். நைட்டும் பார்லி அரிசி கஞ்சி குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம வெயிட் லாஸுக்கும் நல்லது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணி சாப்பிடாம இருக்கிறத விட இந்த மாதிரி கஞ்சி மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொன் வறுவல் ஆயிடுச்சு. இந்த கலர் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எடுத்து முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணி ஒரு மிக்சியில் ஆற வச்ச பிறகு மிக்சியில் பொடி பண்ணி குடித்தா பார்லி அரிசி கஞ்சி ரெடி.